தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பை பொரிய விட்டு 3 பச்சை மிளகாய். பாப்பா அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. கருவேப்பிலை, வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கவும் 2 பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பச்சை வாசம் போகணும். பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம்,
ஏய், இங்க நீங்க பாத்துக்கிட்டு அது காதை குடஞ்சிக்கிட்டு என்ன? எதுக்கு காதை குடிச்சிருக்க? காத்தை கட்டணும், காதை குடைக்கூடாது. வெட்டி வாங்க, வாங்கி வாங்க வா. அங்கே என்ன இருக்கே? இங்க வா,
உப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
வாங்க, மாடு கட்டுவோம் வா. ஆத்தா மாட்டை கட்டுவோம் வா.
சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொஞ்சம்.
ஏய், அடுப்பு தூக்கி.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஏய்.
ஐயா, தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் மூடி வைப்போம்.
இப்போ ஒன்று ஒன்றா முட்டையை சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருவோம் கொஞ்ச நேரம்.
ஏய், இங்கிட்டு கொண்டுக்கிட்டு அடுப்புக்குள்ள போயிடாம இங்கிட்டு கொண்டா ஆத்தா, இங்கிட்டு வா, இங்கேண்டா ஏதுக்கு வா. அப்படி விளையாடு.